ஓம் சாந்தி. நாம் ஆன்மீக விட்டில் பூச்சியாக இருக்கும் ஆத்மா. நாம் சதா சக்திசாலியான ஆத்மா. நாம் பிறரை மாற்றாமல் தன்னைத்தான் மாற்றுகின்ற ஆத்மா. தந்தை நம்மை அழகான தேவி தேவதையாக ஆக்குவதற்காக கற்பிக்கின்றார். அந்த அழகின் ஆதாரம் தூய்மையாகும். ஆன்மீக தீபத்தில் பலியாகக்கூடிய விட்டில் பூச்சியாகிய நாம் தந்தையை சரியான ரூபத்தில் புரிந்து கொண்டு மற்றும் நினைவு செய்கின்றோம். பலியாவது எனில் தந்தைக்கு சமமாவதாகும். பலியாவதெனில் தந்தையை விட உயர்ந்த ராஜ்யத்திற்கான அதிகாரியாக ஆவதாகும். தந்தை தீபம் போன்று விட்டில் பூச்சிகளாகிய நம்மிடம் வந்திருக்கின்றார். நம்முடைய தந்தை மிக மேலான ஆத்மாவாக இருக்கின்றார். அவர் மிகவும் அழகாக இருக்கின்றார். ஏனென்றால் அவர் சதா காலமும் தூய்மையானவர். ஆத்மா சுத்தமானதாகிவிட்டால் சரீரமும் சுத்தமானதாக இயற்கையான அழகுடையதாக கிடைத்துவிடும். இந்த உலகமும் பழையதாக மற்றும் புதியதாக ஆகின்றது. இப்பொழுது நாம் சொர்க்கத்தின் இயற்கையான அழகுடையவர்களாக ஆகின்றோம். 21 பிறவிகளுக்கு நாம் அவ்வாறு அழகுடையவர்களாக ஆகின்றோம். முழு உலகத்தைச் சேர்ந்த மனிதர்களை மட்டுமல்ல, உலகத்தையும் சேர்த்து மிக அழகானதாக ஆக்குவதற்கு தந்தை இங்கு வந்திருக்கின்றார்.
நாம் ஆத்மாக்கள் நடிப்பதற்காக பரந்தாமத்திலிருந்து வருகின்றோம். நாம் சூத்திர குலத்திலிருந்தோம், இப்போது பிராமண குலத்திற்கு வந்துவிட்டோம். இந்த உலக சக்கரத்தை எல்லையற்ற தந்தை வந்து புரிய வைக்கின்றார். 84 பிறவிகளும் நாம் தான் எடுக்கின்றோம். நாம் தமோ பிரதானமாகும் போது முழு உலகமும் தமோ பிரதானமாகின்றது. பிறகு நாம் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக அவசியம் ஆகின்றோம். மீண்டும் குழந்தைகளுக்கு ராஜயோகம் கற்றுத் தருவதற்காக தந்தை சாதாரண உடலில் கல்பத்திற்கு முன்பு போல பிரவேசம் செய்கின்றார். இப்பொழுது நாம் ஆத்ம அபிமானி ஆவதற்கான சம்ஸ்காரத்தை நமக்குள் கொண்டு வருகின்றோம். நாம் இப்பொழுது உலகத்தின் எஜமானராக தேவதைகளாக ஆகின்றோம். நமக்கு பரமாத்மா சிவ தந்தை படிப்பிக்கின்றார். அவரே ஞானக்கடலாக அமைதி மற்றும் பொக்கிஷத்தின் கடலாக இருக்கின்றார். இந்த அழியாத ஞானரத்தினங்களால் நாம் மிகவும் செல்வந்தராக ஆகின்றோம். ஆத்மாக்கள் மற்றும் பரமாத்மாவின் வீடு சாந்திதாமமாகும். இப்பொழுது நாம் புருஷோத்தம சங்கமயுகத்தில் இருக்கின்றோம். இப்பொழுது நாம் சங்கமயுகத்தில் பூஜிக்க தகுந்த தேவதையாக ஆகின்றோம். இப்பொழுது நாம் பிராமணராக ஆகிவிட்டோம். இந்த நேரத்திற்கான நம்முடைய கடைசி கால முயற்சி செய்யப்படுவதற்கான சரீரம் மிகவும் மதிப்பு வாய்ந்தது. இதன் மூலம் நாம் நிறைய வருமானம் செய்கின்றோம். அனைத்து ஆத்மாக்களும் பரமபிதா பரமாத்மாவின் குழந்தைகள்.
இங்கு ஆத்மாக்கள் மற்றும் பரமாத்மாவுக்கும் இடையேயான சந்திப்பாகும். நம்முடைய புத்தியில் முழு காலச்சக்கரமும் இருக்கின்றது. இப்பொழுது நாம் சுயதர்சன சக்கரதாரியாக இருக்கின்றோம். நமக்கு இப்பொழுது தந்தை மூலமாக சாந்தி தாமம் மற்றும் சுகதாமத்திற்கான பிராப்தி கிடைக்கின்றது. ஒரு தந்தை மட்டுமே பதித்த பாவனர் ஆவார். தந்தை மட்டுமே காலனுக்கெல்லாம் காலன்,மகா காலன் ஆவார். இப்போது நம்மை தந்தை அசுர பந்தனங்களிலிருந்து விடுவித்து சுகமான தெய்வீக சம்பந்தத்திற்கு அழைத்துச் செல்கின்றார். நம்மை கருப்பான நிலையிலிருந்து அழகான நிலையை அடைய வைப்பதற்கு தந்தை வந்திருக்கின்றார். தந்தை நம்முடைய கீழ்ப்படிந்த உண்மையான தந்தையாக இருக்கின்றார். தந்தை நம்மை இரட்டை எஜமானராக ஆக்குகின்றார். நாம் உலகத்திற்கும் பிரம்மாண்டத்திற்கும் எஜமானராக ஆகின்றோம். நமக்கு இரட்டை பூஜையும் நடக்கின்றது. தந்தை நம்மை ஒவ்வொரு விஷயத்திலும் மிகவும் உயர்ந்தவராக ஆக்குகின்றார். நாம் இப்போது தேக அபிமானத்தை விட்டு ஆத்ம அபிமானியாக ஆகி தூய்மையாக ஆகின்றோம். இந்த ஒரு பிறவி மட்டும் தந்தைக்காக தூய்மையாகின்றோம். நாம் சதா அழகான நிலை அடைவதற்கு முயற்சி செய்கின்றோம். தினமும் மனதில் சுயத்திற்காக மற்றும் பிறருக்காக ஊக்கம் உற்சாகம் நிறைந்த சங்கல்பத்தினை கொண்டு வருகின்றோம். சுயம் தானும் அந்த சங்கல்பத்தின் சொரூபமாகின்றோம் மற்றும் பிறருடைய சேவையிலும் ஈடுபடுத்துகின்றோம்.
அப்போது நம்முடைய வாழ்க்கையும் சதா காலத்திற்கும் உற்சாகமானதாக ஆகிவிடுகின்றது மற்றும் பிறருக்கும் உற்சாகம் கொடுக்கக்கூடியவர்களாக நாம் ஆகிவிடுகின்றோம். இந்த கடைசி கால முயற்சி செய்ய பயன்படும் சரீரம் மிகவும் மதிப்பு வாய்ந்தது. இப்பொழுது நிறைய வருமானம் செய்கின்றோம். எல்லையற்ற தந்தையோடு சேர்ந்து சாப்பிடுகின்றோம், அருந்துகின்றோம். மேலும் அனைத்து சம்பந்தங்களையும் அனுபவம் செய்கின்றோம். நினைவின் மூலம் பழைய அழுக்குகளை நீக்குகின்றோம். கேட்பதன் கூடவே சொரூபமாகி மனதின் மனோரஞ்சனம் மூலம் சதா சக்திசாலி ஆத்மா நாம். பிறரை மாற்றுவதற்கு முன்பாக நம்மை மாற்றி புத்திசாலித்தனமாக இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.